அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. இந்த சந்திர கிரகணத்தால கிரக நிலைகள்ல சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த கிரக நிலை மாற்றத்தின் காரணமா சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான விளைவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் காரணமா கிரக மாற்றத்தின் அடிப்படையில மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறப்போகிறது? மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல மிதுன ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும்? சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான நிலைகள் அவர்களுக்கு ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களே, நீங்க நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெற போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண பற்றாக்குறை ஏற்பட்டு நீங்க பெறும் சுப செலவு அடிக்கடி உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு ஓரளவிற்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வீடு, வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணிகள்ல இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன தைரியம் அதிகரித்து காணப்படுங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவீங்க. எந்த விஷயத்திலையுமே ஆவணங்களை முழுமையாக படித்ததுக்கு அப்புறமா கையெழுத்திடுவது மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். மேலும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமையாக பணிகளை செய்து பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இடம் மாற்றமும் உண்டாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி கடையில நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலமா கஷ்டம் சுகம் இரண்டுமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எல்லாருமே நட்புடன் உங்ககிட்ட பழகுவாங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியதும் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். மாணவர்களுக்கு அவசரப்படாம நிதானமாக மனதுல பதியும்படியாக பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி மாணவர்களுக்கு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. கலைத்துறையினருக்கு பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல சந்தேகமும் ஏற்படலாம். அதே போல இந்த காலகட்டம் சனி பகவானினுடைய சஞ்சாரத்தால வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறையினருக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறைய ஆரம்பிக்கும். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை செய்து கொண்டு வாக்குகளை கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாகவும் நேரிடலாம். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது சில காரியங்கள் எதிர்மறையாக நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாம இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல உங்களுக்கு சந்தேகமும் ஏற்படலாம். அதே போல ராகு பகவானினுடைய சஞ்சாரத்தால வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாக்கினாலும் கூட ராசிநாதனுடைய பலத்தால பாதிப்பை உண்டாக்காமல் உங்களை காப்பாற்றி வந்துடுவாரு. அதே போல இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய பலன்கள் இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் நிலவி வந்த பலவிதமான பிரச்சனைகளும் படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம். யாருக்குமே வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை செய்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் இருந்த குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறுவீங்க. புதிய நண்பர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்துவீங்க. காரியங்கள் சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்க காண்பீங்க. அதே போல கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும். குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாக பெறும். பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க.
அதே போல உறவினர்கள் மத்தியில மதிப்பு கூடுங்க. சுப காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாக பெறும். தொலை தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எடுத்த காரியத்தை சாதகமா செய்து முடிச்சிடுவீங்க. திடீர் மன தடுமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. அதீத சிந்தனையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எல்லா விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே போல அரசியல்வாதிகள் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல பதவிகளில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலம் இது. அதே போல கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. பணவரவு மற்றொரு புறம் உங்களுக்கு உண்டாக செய்யும். எதிர்பார்த்த நற்செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு. மேலும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்கும் பகீரத பிரயாத்தனம் செய்வதன் மூலமா நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. சிறிது முயற்சி செய்வதன் மூலமா சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடலாம். மேலும் உங்களுடைய கௌரவம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க காண்பீங்க. நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பான காலம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. கடினமான காரியங்களையும் எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். கவனமா பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படின்னு கூட சிலருக்கு சில எண்ணங்கள் உண்டாகலாம். இருப்பினும் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா விருப்பமில்லாத இடமாற்றம், பதவி உயர்வு, அதாவது விருப்பமில்லாத இடமாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு பிடித்தமான இடமாற்றமும் நீங்கள் பல நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் கூட வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவைகளை வாங்கி மகிழ்ச்சி படுத்துவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த காலகட்டம் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க.
சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாகலாம். பண வரத்து அதிகரித்து காணப்படுங்க. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது குறைய ஆரம்பிச்சிடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். உங்களுக்குரிய பரிகாரம் பானகம் அர்ப்பணித்து பெருமாளை வணங்கி வர முன்ஜென்ம பாவம் நீங்கும், குடும்பம் சுபிக்ஷமடையும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.